வணக்கம் மக்களே, Welcome to my channel. நான் உங்கள் ஜோதிஸ் பேசுகிறேன். அன்னை தெரசாவும் ஜீவகாருண்யம் செய்தார்கள். ஆனால் அவருக்கு மரணமில்லா வாழ்க்கை கிடைக்கவில்லை. ஆனால் வள்ளலார் மரணமில்லா வாழ்க்கையை பெற்றார். அது எப்படி சாத்தியம்? ஏனென்றால் வள்ளலார் தியானத்தையும் ஜீவகாருண்யத்தையும் இரண்டையும் செய்தார். இது தான் உண்மை. மரணமில்லா வாழ்க்கை என்பது நகைச்சுவையல்ல. சிலர் யூடியூப் சேனலில் நகைச்சுவை செய்கிறார்கள். தவம் மற்றும் தியானம் வேண்டாம் என்று சொல்கிறார்கள். வெறும் அன்னதானம் போதும் என்கிறார்கள். மரணமில்லா வாழ்க்கையை எப்படி கற்றுக் கொடுப்பது என்று அவர்களுக்கு தெரியவில்லை. அவர்கள் ஆன்மீக பாதையை பயன்படுத்தி பணம் சம்பாதிக்கிறார்கள். தமிழர் பண்பாட்டில் சாகாக்கலை. மிக பழமையான தமிழ் நூல்களில் குமரி முனைக்கு தெற்கே நெடிய நிலப்பரப்பு ஒன்று இருந்தது என்றும், அது தமிழ்நாட்டின் ஒரு கூறாக இருந்தது என்றும், பின்பு சிறிது சிறிதாக கடலுள் மூழ்கி விட்டதென்றும் கூறப்படுகிறது. இந்த பகுதியை தமிழரினம், தமிழர் நாகரிகம் ஆகியவற்றின் தாயகம் என்று பன்மொழிப் புலவர் திரு. கா. அப்பாத்துரையார் அவர்கள் கருதுகிறார். தமிழ் நூல்களின் பழமை, முச்சங்கங்களின் பழமை, வான்மீகர் இராமாயணத்தில் காணப்படும் சான்றுகள், நிலநூல் முதலியவை கூறும் முடிவுகள் ஆகியவற்றை ஆதாரமாக கொண்டு மேற்கண்ட முடிவினை அவர் வலியுறுத்துகிறார். கடலில் மூழ்கிவிட்ட தமிழ்நாட்டு பகுதியில் இலெமூரியாவில் வாழ்ந்திருந்த மக்களுக்கு நெற்றியில் ஒரு கண் இருந்ததாக கூறப்படுகிறது. தமிழர்தம் தெய்வமான சிவனுக்கு நெற்றியில் கண் இருப்பதும் இங்கு நினைவுகூரத்தக்கது. இலெமூரிய மக்கள் நெற்றியில் கண்ணின் துணையால் முக்காலங்களையும் தொலைவில் நிகழும் நிகழ்ச்சிகளையும் பிறர் எண்ணங்களையும் அறிய வல்லவர்களாய் இருந்தனர். உயிரை உடம்பினின்றும் பிரித்து கொள்ளும் கலையை அவர்கள் அறிந்திருந்தனர். உணர்வுடன் உடம்பை விட்டு வெளியேறி வேறு உடம்பில் பிறக்கும் ஆற்றல் உடையவர்களாய் திகழ்ந்தார்கள். தமிழ்மொழியில் காணப்படும் சுட்டெழுத்துகளில் இ என்பது அண்மையையும், அ என்பது சேய்மையையும், உ என்பது அகக்கண்ணிற்கு மட்டுமே புலப்படும் பொருளையும் குறிப்பதாகவும், உ என்பது தமிழிற்கு மட்டுமே உரிய சுட்டெழுத்து என்றும் தமிழர்களுக்கு நெற்றிக்கண் பார்வை இருந்ததனாலேயே தமிழ்மொழியில் என்னும் சுட்டெழுத்து இடம் பெற்றிருந்தது என்றும் பன்மொழிப் புலவர் திரு. கா. அப்பாத்துரையார் அவர்கள் எடுத்துக்காட்டுவது மிகவும் பொருத்தமானதே ஆகும். நெற்றிக் கண்ணை திறந்து கொண்டால் எல்லாம் பட்டப்பகல் போல் தெரியும் என்ற வள்ளற்பெருமானின் உபதேசமும் இங்கு நினைவுகூரத்தக்கது. நெற்றிக்கண் இருக்கும் இடமாகிய புருவ நடுவில் மனதை நிலை பெறச் செய்தல் உடம்பு அழியாது என்பதை. நாட்டம் இரண்டும் நடுமுக்கில் வைத்திடில் வாட்டமும் இல்லை மனைக்கும் அழிவில்லை என்று திருமந்திரம் வலியுறுத்துகிறது. மேற்கூறப்பட்ட செய்திகள் அனைத்தையும் தொடர்புபடுத்தி சிந்தித்தால் இலெமூரியாவில் வாழ்ந்த மக்கள் சாகாக்கலையிலும் தேர்ந்தவர்களாய் இருந்திருக்கலாம் என்று அனுமானிக்க இடம் இருக்கிறது.
இனி தமிழர்தம் பண்பாட்டில் சாகாக்கலை விளங்கும் பான்மையினை ஆராய்வோம். 1. கோயில்கள். தமிழகத்தை ஆண்ட மன்னர்களின் கோட்டைகளை இன்று காண முடியவில்லை. ஆனால் இறைவனுக்கு அவர்கள் எழுப்பிய கோயில்கள் இன்றும் விளங்கி வருகின்றன. அவை கட்டிடக்கலைக்கும் சிற்பக்கலைக்கும் எடுத்துக்காட்டாக அமைந்திருப்பதோடு சாகாக்கலையில் தேர்ந்த சித்தர்கள் சமாதியில் வீற்றிருக்கும் உயிர்நிலை கோயில்களாகவும் விளங்குகின்றன. தில்லையில் திருமூலரும், திருக்குற்றாலத்தில் அகத்தியரும், திருப்பதியில் கொங்கணரும், திருவாரூரில் கமலமுனியும், வைத்தீசுவரன் கோவிலில் தன்வந்திரியும், பழனியில் போகரும் சமாதி கொண்டிருப்பதாக கூறப்படுகிறது. சித்தர்களும் அவர்கள் சமாதியில் அமர்ந்ததாக கூறப்படும் இடங்களும் பின்வருமாறு. சித்தர்கள் சமாதியில் அமர்ந்த இடம்: அகத்தியர், அனந்தசயனம், திருக்குற்றாலம். திருமூலர், சிதம்பரம். சட்டைமுனி, சீர்காழி, திருவரங்கம். கருவூரார், திருக்காளத்தி. பதஞ்சலி, இராமேசுவரம். மச்சமுனி, திருப்பரங்குன்றம். கொங்கணர், திருப்பதி. தன்வந்திரி, வைத்தீசுவரன் கோயில். சுந்தரானந்தர், மதுரை. போகநாதர், பழனி. மேற்கண்ட இடங்களில் எல்லாம் ஆலயங்கள் அமைக்கப்பட்டிருப்பதன் நோக்கம் சித்தர்கள் மரணத்தை வென்று சமாதியில் இருக்கும் நிலையை சிறப்பிப்பதும், மக்கள் சாகாக்கலையை அறிந்து அதனை பழக வாய்ப்பினை உருவாக்குவதுமே ஆகும். 2. இலக்கியம். தமிழ் இலக்கிய பெருங்கடலில் சித்தர்களின் பாடல்கள் தனித்தன்மைகள் பலவற்றைப் பெற்று திகழ்கின்றன. இவற்றில் சித்தர்கள் மருத்துவம் முதலான கலைகளை விரிவாக விளக்க இருக்கிறார்கள். அவற்றுள் சாகாக்கலையே நடுநாயகமாக திகழ்கிறது. சாகாக்கலையை பற்றி சித்தர்கள் பல செய்திகளை கூறியிருக்கிறார்கள். எடுத்துக்காட்டாக சிலவற்றை காண்போம். அகத்தியர். உண்ணும்போது உயிர் எழுத்தை உயரவாங்கி உறங்குகின்ற போதெல்லாம் அதுவே ஆகும். பெண்ணின்பால் இந்திரியம் விடும்போது எல்லாம் பேணியே வலம் நோக்கி நிலைத்தா யாகில் தின்னும் காய் இலைபழங்கள் அருந்தும் போதும் தினம்தோறும் இப்படியே செலுத்த வல்லார் மண்ணுழி காலமட்டும் வாழ்வார் பாரு மரலி கையில் அகப்படவும் மாட்டார் தாமே. சுந்தரானந்தர். பந்துவென்ற விந்துவது மேலே ஏறும் பராபரையும் புருவமயம் பாங்காய்த் தோணும் அந்துவென்ற தேகமது அருணன் போலாம் ஆச்சரியம் கத்திநடு ஒடும் பாரு. மேற்கண்ட பாடலில் சுந்தரானந்தர் உடம்பு சூரியன் போல் விளங்குவது பற்றியும், உடம்பின் வழியே கத்தி ஓடுவது பற்றியும், கத்தி உடம்பை தாக்காத அளவுக்கு நுண் ஒளியாக உடம்பு விளங்குவது பற்றியும் கூறுவது சிந்திக்கத்தக்கது. கருவூரார். கேளப்பா முந்தியதோர் பிராணா எந்தான் கேசரியில் இடவலமே ஆட்டித் திரும் நாளப்பா லட்சமுறு செவ்வித்தா யானால் நிலைத்ததப்பா உன்சடலம் நிரூபி யாவாய். போகர். இருக்குமே வாயு இதத்திலோர் ஆண்டு குருக்கள தேகம் கோடி ரவியாம் முறுக்குமே காயம் மூன்றுழி காலமே.
பாலுண்ண வழியிருக்கும் வழியைச் சொல்வேன் 16இல் தந்திரமாய் இருந்து கொண்டு காலுண்ணும் 12இல் இருத்தி ஊது கழியாது சந்திரனும் தேய்ந்தான் அப்பா நாலுண்ணும் மரலியவன் மாய்ந்தான் என்றே நஞ்சுண்ட சிவன் காலால் உதையே பட்டு மாலுண்ணும் மார்க்கண்டன் நித்தியமானான் வருடமது கணக்கில்லை காயவாழ்வே. ஔவை. ஔவைக்குறள் என்ற நூலில் சாகாக்கலையினைப் பற்றி அரிய செய்திகள் பல காணப்படுகின்றன. இந்நூலை இயற்றியவர் சங்க காலத்தில் வாழ்ந்த ஔவை என்று கருத இயலாது. ஔவையின் பெயரில் சாகாக்கலையில் தேர்ச்சி பெற்ற ஒருவர் இந்நூலை உருவாக்கி இருக்கலாம். எப்படியாயினும் இதில் கூறப்பட்டுள்ள சாகாக்கலை தொடர்பான செய்திகள் சுருக்கமாகவும் தெளிவாகவும் அமைந்துள்ளன. உரைசெய்யும் ஓசை உரைசெய் பவர்க்கு நரைதிரை இல்லை எமன். வாக்கும் மனமும் இறந்த பொருள்காணில் ஆக்கைக்கு அழிவில்லை யாம். மறவாமல் காணும் வகை உணர் வாருக்கு இறவாமல் இருக்கலும் ஆம். அஞ்சு புலனின் வழியறிந் தால்பின் துஞ்சுவது இல்லை உடம்பு. நாபி யகத்தே நலனுற நோக்கிடில் சாவது மில்லை உடம்பு. நெற்றிக்கு நேரே நிறைந்த ஒளி காணில் முற்றும் அழியாது உடம்பு. அகப்புறம் பேரா பொருளை அரியில் உகம்பல காட்டும் உடம்பு. அஞ்சும் அடக்கி அறிவோடு இருந்தபின் துஞ்சுவது இல்லை உடம்பு. பற்றற்று நின்ற பழம்பொருளைச் சிந்திக்கில் முற்றும் அழியாது உம்பு. மேற்கண்டவாறு சாகாக்கலையினை விளக்கும் சித்தர்களின் பாடல்கள் காலங்கள் தோறும் தமிழகத்தில் பவராலும் பயிலப்பட்டு இருக்கலாம். இவற்றை பயின்றவர்கள் சாகாக்கலைக்குரிய பயிற்சிகளில் ஈடுபட்டிருந்திருக்கலாம். சாகாக்கலையினைப் பற்றிய பயிற்சிகளை சித்தர்கள் பெரும்பாலும் எளிதில் விளங்காத மறைமொழிகளாலேயே கூறி இருக்கிறார்கள். தகுதி உடையோர் மட்டுமே உரிய ஆசிரியர்களை அணுகி அவர்களுக்கு தொண்டு செய்து சாகாக்கலை பயிற்சியில் ஈடுபட வேண்டும் என்று கருதியே சித்தர்கள் மேற்கண்ட முறையை பின்பற்றியிருக்க வேண்டும். அதனால்தான் சாகாக்கலை தமிழகத்தில் இடைவிடாது வழங்கி வந்த போதும் வெளிப்படையாக பலரும் அறியும் நிலையில் விளங்கவில்லை. 3. மொழி. தமிழ்மொழி மட்டுமே உயிர்ப்பை அதிகம் செலவழிக்காமல் பேச உதவும் மொழி என்பது மொழியியல் அறிஞர்கள் பலரின் கருத்து. ஆதலால் தமிழ்மொழியினை பேசுதலே ஆயுள் குறைவை தடுக்கும் என்று கருத்திடமுண்டு. தமிழில் உள்ள இழ் என்ற எழுத்தை உச்சரிக்கும்போது நாவின் நுனி வளைந்து மேல்நோக்கிச் சென்று மேல் அண்ணத்தை தொடுகிறது. நாவினை வளைத்து அன்னமுகட்டை தொடுதல் ஆயுளை வளர்க்கும் கேசரி யோகம் என்னும் பயிற்சியில் இடம் பெற்றுள்ளது. இதனை நாவின் நுனியை நடுவே சிவிரிடில் சீவனும் அங்கே சிவனும் உறைவிடம் மூவரும் முப்பத்து மூவரும் தோன்றுவர் சாவதும் இல்லை சதா கோடி ஊனே என்னும் திருமந்திரத்தால் அறியலாம். தமிழ் என்ற சொல்லை உச்சரிக்கும் நிலையிலேயே கேசரி யோகத்தின் பயன் கிட்டுமாறு, ஆயுளை வளர்க்கும் நுணுக்கமான யோக முறையின் பயன் கிட்டுமாறு, சாகாக்கலையின் பயன் ஓரளவுக்கு கிட்டுமாறு அந்த சொல் உருவாக்கப்பட்டிருப்பது வியப்பின் எல்லைக்கே நம்மை அழைத்துச் செல்கிறது.
இது உலகில் வேறு எந்த மொழிக்கும் இல்லாத சிறப்பு. தமிழ் என்ற சொல்லிலேயே சாகாக்கலையின் சாயலை காண முடிகிறது என்ற நிலையினை தமிழர் பண்பாட்டில் சாகாக்கலை உயிர்நிலையாக கலந்துள்ளது என்பதற்குச் சிறந்த சான்றாக கருதலாம். 4. வழக்கு. 1. உடம்பினை மெய் என்னும் வழக்கு. உடம்பினை மெய் என்று அழைக்கும் வழக்கு தமிழில் மட்டும் காணப்படுகிறது. மெய் என்பதற்கு உண்மை என்பதே பொருள். காரணத்தால் அழிக்கப்பட்டு பொய்யாகும் உடலை மெய் என்று அழைக்க காரணம் என்னவாக இருக்க முடியும் என்று சிந்தித்தால் ஒரே ஒரு விடை மட்டுமே கிடைக்கிறது. பொய்யாகி அழியும் உடல் சாகாக்கலையினை பயின்றால் மெய்யாகி அழியாமல் விளங்குவது என்பதை குறிப்பாக உணர்த்துவதற்கே உடம்பை மெய் என்று அழைக்கும் வழக்கு தமிழில் ஏற்படுத்தப்பட்டுள்ளது என்பதே அந்த விடை. உடம்பினை மெய் என்று குறிக்கும் மரபு உலகில் வேறு எந்த மொழியிலும் இருப்பதாகத் தெரியவில்லை. 2. இறப்பை தவறு என்று சொல்லும் வழக்கு. இறந்தவரை தவறிவிட்டார் என்று சொல்லும் வழக்கு தமிழகத்தில் மட்டுமே காணப்படுகிறது. தவறிவிட்டார் என்று கூறுவதன் பொருள் என்ன என்ற வினாவிற்கு சாகாக்கல்வி கற்க தவறி விட்டார், சாகாக்கல்வி பயின்று உடம்பை மெய்யாக்க தவறிவிட்டார் என்பவையே சிறந்த விடைகளாக இருக்க முடியும். சாகாக்கலையின் நுணுக்கம் மக்களின் அன்றாட பேச்சு வழக்கிலும் இடம் பெற்றுள்ளமைக்கு இது சிறந்த எடுத்துக்காட்டாக அமைந்துள்ளது. 3. சிரஞ்சீவி என்ற சொல் வழக்கு. சிரஞ்சீவியாக வாழ்க என்று வாழ்த்தும் மரபு தமிழகத்தில் இருந்து வருகிறது. மரணமின்றி வாழும் அனுமன் முதலானோர் சிரஞ்சீவிகள் என்று அழைக்கப்படுகின்றனர். சிரஞ்சீவி என்ற சொல்லுக்கு சிரத்தில் சீவித்திருப்போர் என்பது பொருள். சிரத்தில் தலையில் உள்ள நெற்றியில் புருவ நடுவில் மனதை நிலை பெற செய்தால் உடம்பு அழியாது என்று திருமந்திரம் கூறுவது பற்றி முன்னரே கண்டோம். சிரத்தில் புருவ நடுவில் மனதை வைத்து மரணத்தை வென்று வாழ்பவர் என்பதே சிரஞ்சீவி என்று சொல்லுக்கு பொருளாக இருக்க முடியும். அதனால் சிரஞ்சீவியாக வாழ்க என்பதற்கு மனதை புருவமத்தியில் நிலைநாட்டி மரணத்தை வென்று வாழ்க என்ற பொருள் பொதிந்து இருப்பதாக கொள்ள வேண்டும். 4. பழமொழி. ஆழ்வாரை பூத்திருக்க சாவாரை காண்பது உண்டோ என்ற பழமொழி ஆவாரை என்னும் மூலிகை ஆயுளை நீட்டித்து கொள்ள உதவும் என்பதை உணர்த்துவதாக அமைந்துள்ளது. 4 பேர் சொல்வதைக் கேட்டு நட என்னும் அறிவுரை அப்பர், சம்பந்தர், சுந்தரர், மணிவாசகர் ஆகியோர் காட்டிய நெறியில் வாழ்ந்து அவர்களைப் போல் மரணத்தை வென்று வாழ வேண்டும் என்ற கருத்தை வலியுறுத்துவதாக அமைந்துள்ளது என்றும் கொள்ளலாம்.
மேற்கூறப்பட்டவாறு தமிழகத்தில் வரலாற்றுக்கு எட்டாத தொன்மை காலத்தில் தோன்றி தமிழர்தம் பண்பாட்டில் இரண்டர கலந்து காலந்தோறும் அழியாது விளங்கிய சாகாக்கலை 19ஆம் நூற்றாண்டில் தோன்றிய திருஅருட்பிரகாச வள்ளலார் என்று அருளாளர்கள் ஏத்தி மகிழும் இராமலிங்க அடிகளாரின் திருஅருட்பாவில் உயிர்நிலையாக விளங்கி முழுமை பெற்று திகழ்கின்றது. வள்ளற்பெருமான் ஐவகை பூத உடம்பை அழியாமை ஆக்கும் வகை ஒன்று உண்டும் என்றும் பொத்திய மலப்பிணி புழுக்குரம்பை நித்தியமாகி நிகழும் என்றும் மிக மிக தெளிவாக கூறுகின்றார்கள். அவர்கள் சாகாக்கலையினில் தேர்ந்து சரகா உடம்பு பெற்ற மெய்ம்மையினை அடுத்த இயலில் சிந்திப்போம். இது இத்துடன் முடியவில்லை, இன்னும் தொடரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் please like and comment. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம்.